எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் மச்சி பார்ட்டி பண்ணலாமா, மச்சி செட் ஆகலாமா, மச்சி நைட்டுக்கு அங்கே போவோமா அப்படின்னு இப்போ இருக்கிற தலைமுறை எதை பற்றி அல்லது எதை நோக்கி எங்கே போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு கேள்வி இருக்குது. பல விஷயங்களில் இப்போ இருக்கிற தலைமுறை மேலே குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நல்லா ஆரோக்கியமான தலைமுறையாக வந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லியும் சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு இந்த டே வந்து ரொம்ப ஸ்பெஷலானது. ரொம்ப ஸ்பெஷலானது கடந்து மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய ஒரு டே அப்படின்னு சொல்லலாம். உலக மது ஒழிப்பு தினம் இன்றைய நாளில். குடிக்காதவன் யாராவது ஒருத்தர் கையை தூக்குங்க அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு இப்போ இருக்கிற காலகட்டம் மாறி போயிருக்கு. ஏன்னா குடிக்கிறது என்ன அவ்வளோ பெரிய தப்பா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். அது தப்பு ரைட்டுன்றதை கடந்து உங்களோட உடம்புக்கு ஒவ்வாத ஒரு விஷயத்த பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களோட ஆயுள் காலத்தை ஒவ்வொரு நாளும் நீங்களே குடிச்சு குடிச்சு அழிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி யாராவது சொன்னா அதை அக்செப்ட் பண்ற அளவுக்கு, ஏற்றுக்கொள்ற அளவுக்கு எங்களோட மனசும் இந்த காலகட்டத்தில் இருக்கிற மனிதர்களும் தயாராக இருக்கிறதே இல்லை. ஏன் ஏன் காசை கொடுத்து விலைக்கு வாங்கி குடிச்சிட்டு வாழ்க்கையினுடைய ஆயுட்காலத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு இருக்கிறீங்க எதுக்கு அப்படின்னு கேட்டா போயா போயா பூமரங்கள் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து சாதாரணமாக சொல்லிட்டு கடந்து போகிற இளைய தலைமுறையை நாங்கள் பார்க்குறோம். இந்த குடியினால, இந்த மது போதையினால உலகம் முழுக்க எவ்வளோ பேர் இறந்துட்டு இருக்காங்க தெரியுமா? ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட முந்நூறு மில்லியன் பேர் இந்த மதுவினால வருடாந்தம் இறந்துட்டு இருக்காங்க. இலங்கையை பொறுத்த வரைக்கும் பதினெட்டாயிரம் பேர் ஒரு வருடத்துல மது பாவனையால இறந்து போறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இருநூற்று முப்பத்தி ஏழு பில்லியன் ரூபாவை இலங்கை அரசாங்கம் இந்த மதுவுக்கு அடிமையானவர்களுக்கு வந்திருக்கிற நோய்களை குணப்படுத்துறதுக்காக செலவழிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இலங்கையை பொறுத்த வரைக்கும் மது பாவனை இப்போது அதிகரித்திருக்கிறது. ஒரு காலத்துல நாங்க விவசாயத்தின் மூலமா தன்னிறைவு அடைந்த நாடு அப்படின்னு பேர் வாங்கினோம். ஆனா இப்போ போதைப் பொருள் விற்பனை அல்லது இந்த போதை என்று சொல்லப்படுகின்ற மது, சிகரெட் இந்த மாதிரியான விஷயங்கள் விற்பனை செய்யப்படுவதன் மூலமாகத்தான் இலங்கையினுடைய பொருளாதாரமே கட்டி எழுப்பப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. காலம் எந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு பாத்தீங்களா? இந்த போதைப் பொருள் பழக்கம், ஓகே, வயசானவங்க, அப்பா ஏஜில் இருக்கிறவங்க, தாத்தா ஏஜில் இருக்கிறவங்க எல்லாம் குடிச்சு அவங்களோட வாழ்நாளை எல்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்றது வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இப்போ இருக்கிற பதினஞ்சு, பதினாறு, பதினேழு வயசு, இருபது வயதுக்கு உட்பட்ட பல சின்ன தம்பி தா தம்பிமாரை வந்து பார்க்கும்போது அவங்க பண்ணுற விஷயங்களெல்லாம் ஏன் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க தோணுது. ஆனால் அவங்கள அப்பா அம்மா திருத்துவாங்க, அண்ணா அக்கா திருத்துவாங்க, டீச்சர்ஸ் சொல்லி கொடுப்பாங்க. இந்த மாதிரி எவ்வளோ பேர் சொல்லி கொடுத்தோம் அதை கேட்டு திருந்துற மாதிரி, மனம் திரும்புகிற மாதிரி கிடையவே கிடையாது. அப்படி நாங்கள் காணவும் முடியறது இல்லை. போக போக பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரே வார்த்தையில் பார்ட்டி பண்ணுறோம் அப்படின்ற ஒரே வார்த்தையில் இளைய தலைமுறை இல்லாமல் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோ பெரிய அறிவுரை சொல்லி யாரும் கேட்க போகிறது கிடையாது. ஆனால் இந்த நாள் எதுக்காக அப்படின்னா, சர்வதேச மது ஒழிப்பு தினம் எதுக்கு அப்படின்னா, இந்த மாதிரி ஏதாவது ரெண்டு வார்த்தை மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக தான். பண்ணுறவன் பண்ணிட்டு தான் இருப்பான். ஆனால் யாரோ ஒருத்தர், எங்கேயாவது ஒருத்தர் இதன் மூலமாக திருந்துறார் அப்படின்னு சொல்லி சொன்னால், இதன் மூலமாக மனசு மாறுறார் அப்படின்னா, இதன் மூலமாக கொஞ்சம் யோசிக்கிறார் அப்படின்னா, இந்த வீடியோக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பலம் அதுவாக தான் இருக்கும்.